Hello friends, welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe பார்த்திங்கன்னா புடலங்காய் விதையை வச்சு சூப்பராக ஒரு சட்னி recipe பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Nandhu Papa கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். பொதுவாக நம்ம புடலங்காயெல்லாம் பொரியல் செஞ்சுட்டு அதனுடைய விதைகளெல்லாம் வேஸ்ட் பண்ணிடுவோம். அந்த மாதிரி வேஸ்ட் பண்ணாமல் யூஸ்ஃபுல்லாக ஒரு சட்னி recipe எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இதில் கொஞ்சம் கூட புடலங்காவோட வாசனையே வராதுங்க. நீங்கள் எந்த காயில் இந்த சட்னி செஞ்சீங்க அப்படின்னு யாராலையுமே கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க இந்த recipe செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இது போல் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம சுத்தம் பண்ணி வச்ச பொடலை விதையை இதில் சேர்த்துக்கலாம். எல்லா விதைகளையும் முழுமையாக சேர்த்ததுக்கப்புறமா நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுடலாங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வதங்கணும். இதனுடைய பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நல்லா வறுபட்ட ஸ்மெல் வரணுங்க. அப்போ தான் இதில் கொஞ்சம் கூட புடலங்காவோட விதைகளோட வாசமே வராமல் சூப்பராக சட்னி மணமாக இருக்குங்க. இது போல் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா அதுவே தண்ணி விட்டு வருங்க. நீங்கள் தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்போ நம்ம ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, காரத்துக்காக மூணு வரமிளகாய், காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ ஒரு நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. பூண்டையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா மசிஞ்சு வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறணும். இப்போது ஜீரகம் ஒரு டீஸ்பூன், மிளகு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா அந்த எண்ணெயில் படுறது போல் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போது சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி சேர்த்துக்கலாங்க. புளியோட அளவு ரொம்ப கம்மியாக இருக்கணும். நம்ம ஏற்கனவே ரெண்டு தக்காளியும் சேர்த்துருக்குறோம். அதனால் சின்ன நெல்லிக்காய் சைஸில் சேர்த்திங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போது தேங்காய் துருவல் நாலு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்குறேங்க. தேங்காய் துருவலோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நல்லா வறுபட்ட ஸ்மெல் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாங்க.
தேங்காய் சேர்த்துட்டு நல்லா வறுத்து அரைக்கும் போது சட்னி வந்து ஒரு நாள் ஃபுல்லாகவே கெடாமல் இருக்குங்க. நீங்கள் வறுத்துட்டு செய்யும்போது தேங்காயில் செய்கிற எந்த சட்னியுமே அவ்வளோ சீக்கிரம் கெடாமல் இருக்கும். இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாங்க. அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு இந்த சட்னியோட சேர்த்துக்கலாம். தாளிப்பெல்லாம் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி தாளிச்சும் யூஸ் பண்ணலாம், தாளிக்காமையும் யூஸ் பண்ணலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னி செய்கிறதுக்கு அதிக டைம் எடுக்காதுங்க. கால் மணி நேரத்துலேயே இந்த சட்னி சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த சட்னி இட்லி, தோசை, சாப்பாடு, சப்பாத்தி இந்த மாதிரி எல்லா வகையான ரெசிபிக்குமே சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதை லஞ்ச் பாக்ஸுக்கு கூட கொடுத்து விடலாங்க. அவ்வளோ சீக்கிரம் கெட்டும் போகாது. இதே போல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இதை நீங்கள் புடலங்காய் விதையில தான் செஞ்சீங்க அப்படின்னு கண்டிப்பாக யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அந்தளவு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நிறைய நிறைய ஷேர் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க.